Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான ஃப்ரை ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா அது உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வாட்டி செஞ்சு கொடுத்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லா வித சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம், அது இல்லாமல் செஞ்சு ஒன்றுக்கே காலி ஆயிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். 1/4 கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். குக்கரில் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற உருளைக்கிழங்க தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, கூடவே உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். ஒரு விசிலே உருளைக்கிழங்கு பாருங்கள் நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இப்போ இதை தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் குருமிளகு, இது கூட 6 வரமிளகாய், சோம்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். இந்த லோ ஃப்ளேம்லேயே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்திக்காம லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்குவோம். பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய், வறுவல் பண்ணுறாங்காட்டி கொஞ்சம் எண்ணெய் பார்த்திங்கன்னா அதிகமாகவே சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாகவே இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம், 1 டீஸ்பூன் பூண்டு பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்குல சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு சால்ட்டு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சமாக நம்ம தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா பொடிகளை இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. நல்லா உருளைக்கிழங்கோட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாயும் குருமிளகும் சேர்த்துருக்கோம்.
லோ ஃப்ளேம்லேயே 2-3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலாவோட உருளைக்கிழங்க பாருங்கள், நல்லாவே சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு நம்ம சீக்கிரமாகவே மசாலா பிடிச்சி குக் ஆயிரும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கிற கொத்தமல்லி தழைகளை சேர்த்திடலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு பெருங்காயத்தூள்லாம் சேர்த்துருக்கங்காட்டி டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக ருசியாக இந்த urulaikizhangu varuval ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா ரச சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதம் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் urulaikizhangu varuval இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.